இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கன்னா, ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோங்க. என்னென்னா வாழைப்பழம் பணியாரம். அதுக்கு வந்து 3 வாழைப்பழத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு 6 ஏலக்காய் எடுத்து அது கூடவே சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அடித்து எடுத்து வேறு கப்பில் மாற்றி ஒரு பிஞ்ச் அளவு டேஸ்ட்டுக்காக உப்பும் ஒரு பிஞ்சு சோடாப்பும் சேர்த்து அது கூடவே ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு மைதா ஒரு கப்பு ரவை எடுத்து அது கூடவே நல்லா கலக்கி தேவைன்னா பால் சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா இல்லைங்க. நல்லா எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் சூப்பரான வாழைப்பழம் பணியாரம் ரெடிங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து கேக்கு மாதிரி பஞ்சு போல் கேக்கு மாதிரி இருக்கும். கேக்கு டேஸ்ட்டில் வருங்க. நம்ம நினச்ச உடனே செய்யக்கூடிய பலகாரம் இது. சூப்பரான டேஸ்டியான வீட்டிலேருந்து செஞ்சு பிள்ளைங்களுக்கு தரக்கூடிய பலகாரங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அப்படியே சாப்பிட்டா கேக்கு போல் இருக்கும். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.